காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று தொன்னூற்று நான்கு. பாஷை ஆராய்ச்சி, அதிலும் பரமாத்ம ஜீவாத்மா. ஒரு செப்பு சொம்பு இருக்கிறது. சொம்பு என்பது செம்பு என்பதன் திரிபு. செப்பு என்பதும் செம்புதான். தமிழ் பாஷையில் உம்பு என்பது பு என்று ஆகிறதிலே ஒரு வேடிக்கை. இதில் ஒரு பொது விதியே இருக்கிறது. பெருசாக மூலமாக ஒன்று இருக்கிற போது அதன் பெயரில் உம்பு வரும். அதிலிருந்தே சின்னதாக இன்னொன்று வரும்போது அல்லது சின்னதாக ஒன்றை செய்கிற போது அதன் பெயரில் உம்பு என்பது இப்பு என்று மாறிவிடும். தாய் சரக்கு உம்பு, அதிலிருந்து வந்த குழந்தைக்கு சரக்குகள் இப்பு என்று சொல்லலாம். இரும்பு என்பது மூலப்பொருள், அது உலோகத்துக்கு பேர். ஆனால் அந்த இரும்பை கொண்டு ரயில்வே லைன் போட்டால் இருப்பு பாதை என்கிறோம். இதே மாதிரி இலுப்பச்சட்டி என்பது இருப்பு சட்டி தான். வரம்பு என்பது பொதுப்படையான எல்லை. இதையே குறுக்கி ஒரு வயலுக்கு எல்லை கட்டும்போது வரப்பு என்கிறோம். கரும்பு பொது பேர். அதை சின்னதாக பர்டிகுலரைஸ் பண்ணும்போது கருப்பஞ்சாறு, கருப்பட்டி என்றெல்லாம் ஆகிறது. புலவர்களாக இருக்கப்பட்டவர்கள் மன்மதன் கையில் இருக்கிற தனுசை கருப்பு வில் என்றுதான் சொல்வார்கள். கம்பு என்பது கழிக்கு பொது பெயர். இதையே ஒரு மரத்தோடு சேர்த்து அதன் பாகமாக சொல்லும்போது கப்பும் கிளையுமாக என்கிறோம். திரும்புவது பொது காரியம். திருப்பம், திருப்புமுனை என்று அதை பர்டிகுலராக பண்ணுகிறோம். வினை சொல்லில் உம்பு என்று இருப்பது பெயர் சொல்லில் உப்பு என்று ஆகிறதும் உண்டு. விரும்பு வினைச்சொல், விருப்பு பெயர் சொல். திரும்பு, திருப்பம் என்பதை கூட இப்படி சொல்லலாம். உம்பு இப்பு இரண்டையும் சில சமயம் ஒரே அர்த்தத்தில் சொல்வதையும் பார்க்கிறோம். சம்ஸ்கிருதத்திலேயே ஜலத்துக்கு அம்பு, அப்பு என்ற இரண்டு பெயர்களும் இருக்கின்றன. தூசி தும்பு, தூசி துப்பு என்று இரண்டு தினுசாகவும் சொல்கிறோம். பொதுவாக சொன்னால் பொதுவாய் இருப்பது உம்பு, அதிலே குறிப்பாக ஒன்றாக ஆக்கினது இப்பு. சொம்பு சொப்புவுக்கு வருகிறேன். முன்னாளில் குழந்தைகள் சமையல் விளையாட்டு விளையாடுவதற்கு செம்பினால் ஆன பாத்திரங்கள் தான் சின்ன சின்னதாக பண்ணி கொடுத்தார்கள். அதனால் அவற்றுக்கு செப்பு என்று பெயர். செப்பு பாத்திரம் என்பதாக எத்தனையோ இருந்தாலும் குறிப்பாக குழந்தைகளுடைய விளையாட்டு சாமான்களுக்கே செப்பு என்று பெயர் வந்துவிட்டது. சொப்பு என்பது அதைத்தான்.
இப்படி செம்பினால் ஆன ரொம்பவும் சின்ன வஸ்துவுக்கு செப்பு என்று பெயர் ஏற்பட்ட பின் அதே லோகத்தினால் ஆன பெரிய பாத்திரங்களில் அதிகம் உபயோகிக்கப்படுவதான தீர்த்த பாத்திரத்துக்கு செம்பு சொம்பு என்று பேர் வைக்கும்படி ஆயிற்று. தாய் சரக்கின் பேரில் இம்பு வரும், அதில் உண்டாகும் குழந்தை சரக்கின் பேரில் அது இப்பு என்றாகிவிடும் என்றேன் அல்லவா? குழந்தை வைத்து கொண்டிருப்பது சொப்பு என்பதால் தாயார் வைத்து கொண்டிருப்பது சொம்பு ஆகிவிடுகிறது. வாஸ்தவத்தில் அதுவும் செப்பு பாத்திரம்தான். ஆத்ம தத்துவத்திலிருந்து இப்படி பாஷை ஆராய்ச்சிக்கு வந்துவிட்டோமே என்று பார்த்தால் இதிலும் வேதாந்த சமாச்சாரம் வருவதாக சமாதானம் பண்ணிக்கொள்ளலாம். எப்படி என்றால் இம்பு என்பது மூலமான பரமாத்மா மாதிரி, இப்பு அதிலிருந்து வந்த ஜீவாத்மா மாதிரி என்று வைத்து கொள்ளலாம்.